வணக்கம், welcome to Mister Review channel. நான் பார்த்த படங்கள் அப்படிங்கிற டாப்பிக்கில் நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய திரைப்படம் ரெண்டாயிரத்தி எட்டாவது வருஷம் ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதி, இயக்கம் ராஜா, இசை தேவிஸ்ரீ பிரசாத், ஆம், தயாரிப்பு கல்பாத்திய சகோரம் அவங்களோட தயாரிப்பில் ஜெயம் ரவி, அவர் பேர் என்னது, பிரகாஷ்ராஜ், ஜெனீலியா, ஆ, சந்தானம் மற்றும் பலர் நடித்து ரெண்டாயிரத்தி எட்டாவது வருஷம் ஆ, தெலுங்கு படமாக தெலுங்கு படத்தோட தழுவலாக வெளிவந்த சந் சந்தோஷ் சுப்பிரமணியம் அந்த படத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த படம் ஒரு அப்பாவுக்கும் மகனுக்கும் உண்டான உறவை வச்சு, அதில் நடக்கக்கூடிய அப்பாவுக்கும் மகனுக்கும் நடக்கக்கூடிய ஒரு உறவை வச்சு தொகுப்பாக பின்னப்பட்ட படம் தான் இந்த சந்தோஷ் சுப்பிரமணியம் படம். படத்தோட கதை என்னென்னா, ஒரு பணக்கார குடும்பத்தில் சந்தோஷ் சந்தோஷங்கிற கேரக்டரில் வந்து பார்த்துக்கிட்டோன்னா நம்ம ஜெயம் ரவி இருக்கா அப்படி சுப்பிரமணியம் அவங்களோட அப்பா. அவங்க அப்பா வந்து பார்த்துக்கிட்டா எதுக்கு எடுத்தாலும் வந்து பார்த்துக்கிட்டா தான் வீட்டில் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கா அப்படி. த பெரிய பிஸ்னஸ் மேனாக இருந்தாலும் பிஸ்னஸ் மேனாகவே இருந்தாலும் தன்னோட பசங்களுக்காக வேண்டி வந்து பார்த்துக்கிட்டு எல்லாத்தையுமே பார்த்தா தனித்தனியாக பண்ணிவிட்டு எல்லா வேலையும் தனியாக கொடுத்தாலும் எல்லா வேலையும் அவரே பண்ணிக்குவா அப்படி. பசங்களை வந்து பார்த்துக்கிட்டோன்னா நல்ல வேலை நல்ல நல்லா வளர்க்க நல்லா வளர்க்கணும் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக பசங்களை வந்து பார்த்தா ரொம்ப வந்து பார்த்துக்கிட்டோன்னா கண்டிப்போடு நடத்த ஒரு அப்பா. அந்த கண்டிப்பெல்லாம் பிடிக்காத இன்றைக்கி இருக்க டூ கே கிட்ஸ் மாதிரி வளர ஒரு வாலிபனா நம்ம சந்தோஷ் சுப்பிரமணியம் இருக்கா அப்படி. நம்ம ஜெயம் ரவி எல்லாத்துக்குமே தானே ப அதை போய் பண்ணி இதை போய் பண்ணிவிட்டு அவர் போகிறதுக்கு மேலே எல்லா வேலையும் பண்ணுறதுக்கு எதுக்கு அவர்கிட்ட அந்த வேலையை சொல்லணும், அதுக்கு அவரே பண்ணிடலாம்ல. அதுதான் நம்ம ஜெயம் ரவியோட வேறு புரிதல். இந்த பக்கம் வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஒரு சாதாரண குடும்பத்தில் ஒரு ப்ரொஃபஸரோட அப்பாவா, இப்போ ப்ரொஃபஸருக்கு வந்து பார்த்துக்கிட்டா பொண்ணாக இருக்கிற நம்ம ஜெனீலியா, கஷ்டமாக என்னன்னே தெரியாமல் ஜென்ரலாக வாழ்க்கை ஓட்டிகிட்டு இருக்க ஒரு பொண்ணு ஜெனீலியா. அந்த பொண்ணுக்கும் சந்தோஷுக்கும் ஜெயம் ரவிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா காதல் ஏற்படுது. அந்த காதலை வந்து பார்த்துக்கிட்டோன்னா பின்னால் வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஏற்றுக்க வந்து பார்த்தா மறுக்கிறாங்க. ஏன்னா வந்து பார்த்துக்கிட்டோன்னா தன்னோட அப்பா வந்து பார்த்தா தன் பையனுக்கு எல்லாம் பெஸ்ட்டாக தரணும் நினைக்கிற அப்பா தன்னோட பையனோட கல்யாணமும் வந்து பார்த்தா பெஸ்ட்டாக இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் நிச்சயம் பண்ணுறாங்க. ஆனால் அந்த பொண்ணுக்கு வந்து பார்த்துக்கிட்டா ஒரு பிடிக்கல. நான் லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணுவேன், எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா என் ஒரே ஒரு கல்யாணம், அது வந்து பார்த்தீங்கன்னா விருப்பப்படி தான் நடக்கணும் அப்படின்ட்டு நான் லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணுவேன் அப்படிங்கிற ஒரு கேரக்டரில் இருக்கா அப்படி மைண்ட் செட்டில் இருக்கா அப்படி. அந்த மைண்ட் செட்லாம் பார்த்தீங்கன்னா லவ் பண்ணி கல்யாணம் பண்ணும் அப்படின்ட்டு பொண்ணை த லவ் பண்ண ஆரம்பிக்கிறா அப்படி. நாளால் பார்த்துக்கிட்டா அந்த காதல்னு பார்த்துக்கிட்டா முற்றி வீட்டில் சொல்லி சரி ஓகே அந்த பொண்ணு வந்து பார்த்தா ஒரு மாதம் இங்கே இருக்கட்டும், அந்த ஒரு மாதத்தில் அந்த பொண்ணு இங்கே இருந்தால் அவனை கல்யாணம் பண்ணி வச்சிட்றேன் அப்படின்ட்டு நம்ம ஜெய பிரகாஷ் சொல்லிடுறா. அப்படி அதன் அடிப்படையில் வந்து பார்த்துக்கிட்டுனா சந்தோஷம் வந்து பார்த்துக்கிட்டு ஜெனியில் வந்து பார்த்துக்கிட்டுனா சந்தோஷோட வீட்டுக்கு வந்து இங்கே வந்து பார்த்தா ஒரு மாதம் வந்து பார்த்துக்கிட்டுனா அவங்களோட இதை சொல்கிறாங்க. அவங்க வந்து பார்த்தா ஒரு மாதம் இங்கே இருக்கிறாங்க. அந்த ஒரு மாதத்தில் நம்ம பிரகாஷ்ராஜோட மைண்ட் செட் மாறிச்சா இல்லையா, அவர் வந்து பார்த்துக்கிட்டுனா கண்டிப்பான கோபக்கார அப்பாவிலேருந்து நார்மலான அப்பாவை மாறினாரா இல்லையா அப்படிங்கிறத பார்த்தா மீதி கதை. இந்த படம் வந்து பார்த்துக்கிட்டுனா யாருக்கான படம்னா கண்டிப்பாக இருக்கக்கூடிய அப்பாக்கள் பார்க்க வேண்டிய படம். என் பையனை அப்படி தான் வளர்க்குறேன், என் பையனை இப்படி தான் வளர்ப்பேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய அப்பாக்கள் பார்க்க வேண்டிய படம். இந்த படம் வந்து பார்த்துக்கிட்டுனா ஜாலியாக போகுங்க. ஒரு ரெண்டே கால் மணி நேரம் படம், ரெண்டு மணி நேரமும் ரெண்டரை மணி நேரம் படம் ஓடும். ரெண்டு மணி இருபது ரெண்டு மணி இருபது நிமிஷம் அந்த படம் ஓடும். ரெண்டு மணி நேரம் இருபது நிமிஷம் படம் ஓடுறதே தெரியாது. ஜாலியாக ஜென்ரலாக காமெடியாகவும் இருக்கும். காமெடி வந்து பார்த்தா நம்ம சந்தானமெல்லாம் இருக்கா அப்படி, ப எம்எஸ் பாஸ்கர் இருக்கா அப்படி, அவங்களோட காமெடிலாம் பார்த்தா படத்துக்கு வந்து பார்த்தா ஸ்மூத்தாக போகும். படத்தோட பின்னணி இசையை வந்து பார்த்திங்கன்னா தேவிஸ்ரீ பிரசாத் அவர் வந்து பார்த்திங்கன்னா ராக்ஸான்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த மாதிரி லவ் படத்துக்கெல்லாம் வந்து பார்த்தா அவரால் கதை அவரால் பின்னணி இசை போட முடியும் அப்படிங்கிறத மீண்டும் ஒரு முறை வச்சுருப்போம். அப்படி அவரோட இசையை வந்து பார்த்தீங்கன்னா படத்துக்கு மிகப்பெரிய படம். படத்தில் வரக்கூடிய பாடல் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா படத்துக்கு தேவையான பாட்டாக இருக்குது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா பாடல்கள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான குறையும் இருக்காது. படத்தோட சினிமாட்டோகிராஃபி ஆகட்டும், ஒளிப்பதிவாகட்டும் எல்லாமே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அற்புதமாக இருக்கும். சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ இடங்கள் இருக்குதா, அந்த மொட்டை மாடி bus, Marina beach, Spencer plaza, இந்த ஏரியாலாம் பார்த்திங்கன்னா தெளிவாக காட்டியிருப்பாங்க. அதெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அது போக நைன்டி கிட்ஸோட மூமெண்ட்டை முட்டுனா கொம்பு முளைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்து இந்த படத்தை வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா காட்டி கொஞ்சம் வந்து பார்த்தா ஜாலியாக கொண்டு இருப்பாங்க. கிளைமேக்ஸில் வந்து பார்த்துக்கிங்கன்னா எல்லா தப்பையும் நீங்கள் தான் பண்ணீங்க, எல்லா தப்பையும் நீங்கள் தான் பண்ணீங்க அப்படின்ட்டு சொன்னாலும் அந்த தப்பாக ஏற்றுக்க மறுக்கிற அப்பா வந்து பார்த்துக்கிட்டுனா ஓகே இன்றைக்கி இருக்க பசங்களை மைண்ட் செட் இவ்வளோ தான் இருக்க போல் அப்படின்ட்டு அப்பாவாக வந்து பார்த்தா ஒரு இடத்துல புரிஞ்சுக்கிட்டு அந்த மனசு மாற சீன்லாம் பார்த்துக்கிட்டு அற்புதமாக இருக்கும். கடைசியில் வந்து பார்த்தா தன்னோட மகனுக்காண்டி ஒரு ஊரே ஒரு குடும்பமே வந்து பார்த்தா போய் ரோட்டில் நிற்கிற சீன்லாம் பார்த்துக்கிட்டுனா அற்புதமான சீனாக இருக்கும். கடைசியில் வந்து பார்த்துக்கிட்டுனா அவர் ஜெயம் ஜெயினோட அப்பா வந்து பார்த்துக்கிட்டுனா அவரே வந்து பார்த்தா இங்கே ஒரு மாதம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு ஒரு முட்டுக்கட்டையை போட்டு அதுக்கப்புறம் என்ன நடந்துக்கிறது அது லாஸ்ட் வந்து பார்த்தா ஒரு ரெண்டு நிமிஷம் வர ரெண்டு நிமிஷம் வர சீன். படம் வந்து பார்த்துக்கிட்டுனா உங்களுக்கு என்ன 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 பொருள் இருக்குன்னா எந்த ஒரு அப்பாவும் அப்பாவும் அப்பா அப்பா அம்மாவோட உறவு வந்து பார்த்துக்கிட்டுனா ரொம்ப கண்டிப்பாக இல்லாமல் ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி ஜென்ரலான ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி இருந்தால் எல்லாத்துக்குமே இருக்குன்னு ஆசைப்படுவாங்க. அந்த மாதிரி தான் ஜெயம் ரவி நினைப்பா. அப்படி அதே மாதிரி எல்லா அப்பாவும் இருப்பாங்களா இருந்தால் சந்தோஷம் தான். ஆனால் இருப்பாங்களா அப்படிங்கிறத மிகப்பெரிய கேள்விக்குறி. அது இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் டூ கே கிட்ஸ்லாம் வந்து பார்த்துக்கிட்டோம்னா ரொம்ப வந்து பார்த்துக்கிட்டா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை வந்து பார்த்துக்கிட்டோன்னா அந்த மாதிரி பிள்ளைங்களுக்கு அப்பா கண்டிப்பாக இருந்தால் தான் பசங்க நல்லா இருப்பாங்க. அப்பா வந்து பார்த்தா பையனுக்கு ஈக்குவலாக இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இன்றைக்கி இருக்க பசங்க வந்து பார்த்து திருந்த மாட்டாங்க. அப்பாவும் வந்து பார்த்தா கொஞ்சம் கண்டிக்கிற விதத்தில் கண்டிக்கணும், விட்டு கொடுக்கறத விட்டு கொடுக்கணும். அந்த மாதிரி இருந்தால் எல்லா பசங்களும் நல்லா இருப்பாங்க. அதான் அந்த படத்தோட மீதிக்காது. இப்படி தான் இருக்கணும் அப்படி இருப்பான்னு நான் நினைக்கிறேன். பார்ப்போம்.
தேவிஸ்ரீ பிரசாத் பார்த்தீங்கன்னா படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவரோட முடிஞ்ச அளவுக்கு எஃபர்ட் போட்டு அப்படி பாடலும் அற்புதமாக இருக்கும். எத்தனை பேர் இந்த படத்தை பார்த்துருக்கீங்கன்னு தெரியல. படத்தை பார்த்தவங்களுக்கு என்ன பிடிச்சிங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு இந்த படத்தில் வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஒரு அப்பானா எப்படியும் இருக்கலாம், இப்படியும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத ரெண்டு விதமாக வந்து பார்த்தா காப்பாடி காப்பா காட்டி நம்ம பிரகாஷ் ராஜ். அந்த வித பிரகாஷ் ராஜ் அவர் நடிப்பு வந்து சூப்பராக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்சது. உங்களுக்கு இந்த படத்தில் என்ன பிடிச்சது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு முன்னோட்டம் சந்திப்போம். அதுவரை நன்றி. மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு முழு வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள். நீங்கள் அதிக லைக் பண்ண லைக் பண்ணால் நம்ம டியூ டு பல்காரம் வந்து பார்த்தா நம்ம சேனல் அதிகமாக ப்ரொமோஷன் கொடுக்கும். ஸோ அதனால் நீங்கள் அதிகமாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம், thank you.